அரக்கண்ண தூக்கத்தில் அப்படியே பூரா கேட்டுக்கிட்டு இருக்கிறார். பொறுமை ஒருத்த ஒண்ணாமல சாமி அப்ப குரட்டை போட்டு தூங்குகிறார்.
ஆமா.
அப்படி சங்கருக்கு இது எல்லாம் காதிலே இருக்கின்ற பொழுது என் கோடகடி சங்கரதானே சாமி துள்ளியந்தாரே ஒரு துள்ளியலா பூச்சி ஓரே.
அந்த சொல்லுகடா ஊச்சி ஓடே.
சங்கர் கோடகடி சங்கர் உட்கோர கோபத்துல தானே 1000 இழந்துச்சார். 1000 இழந்துருச்சு. அண்ணா பெரியண்ணா அண்ணா இந்த பெரிய அண்ணா எம்பூரவி
தம்பி சங்கரே,
அண்ணா இந்த பேர் பெரியோ ராஜாவே பேர் பெரியோ ராஜாவே.
அண்ணா நீங்க வெறிய நாளை புறப்பே அண்ணா நீங்க பேர் வழியோ ரசம் பண்ணே, பேர் வழியோ ரசம் பண்ணே.
சங்கரப்படி 1000 இழந்திருக்கின்ற பொழுது பொன்னர் தான் இழந்திருச்சார்.
எந்திரிச்சா
அப்பா தம்பி சங்கரு என்ன ஆச்சு, ஏனப்பா இப்படி துள்ளி குதிக்கிற
அண்ணா அண்ணா அண்ணா
அடப்பா பொறு பொறு பொறு.
என்று கேட்கின்ற பொழுது அப்ப சொன்னார் ஓடகடை சங்கர், அண்ணா பெரியண்ணா, நாம் அண்ணாடம் உறங்குகின்ற பொழுது நம்ம தாய் செல்லாடி நம்மளுக்கு தாலாட்டு பாட்டு பாடுவாங்கன்னா இன்றைய தினமானது தாலாட்டானது பாடுகின்ற பொழுது நீங்களோ தூங்கி விட்டீர்கள்.
பாடுவாங்க. ஆ ஆ
எனக்கு அரக்கண்ண தூக்குதல் நித்திரையானது வராமல் இருக்கின்ற பொழுது நம்ம தாய் செல்லாண்டி தானே.
ஆ தம்பி ஆ
ஆனா பெற்றவள் தாமரையால் பேர் வைத்தால் செல்லாண்டி, வரம் இருந்தால் தாமரையால் வரம் கொடுத்தார் ஈஸ்வரனார்.
ஆ ஆ
வளநாட்டுக்கு ஆறாலும் வம்சமோ ராசர்குலம், குன்றுடையார் வெட்டெடுத்த குலவிளக்கே நீ உறங்கு, தாமரையால் வெட்டெடுத்த தாட்டியனே நீ உறங்குன்னு சொல்லி தாலாட்டு பாடுனாங்கன்னா அப்ப குன்றுடையானுங்கிறது ஆறு, தாமரைங்கிறது ஆறு.
ஆ ஆ தம்பி ஓ
பெற்றவள் தாமரையான்னு சொன்னா செல்லாண்டி நம்மளுக்கு இங்க இருக்கிற தாய் பேரு வச்சவோ, அப்ப தாமரைங்கிறது ஆறுங்கண்ணா.
தம்பி தம்பி, அப்போ இந்த பெரிய விருந்தா தாய் நம்ம தாய் தகப்பன் அல்லவா?
ஆமாங்கண்ணா, இப்படித்தானுங்கன்னா தாலாட்டு பாடுகிறாங்க என்று கூட நடிசங்கர ஆகார கோபத்துல தானே சங்கரப்படி துள்ளி குதிக்கின்ற பொழுது அப்ப சொன்னார் உண்ணாமல சாமி, அப்பா தம்பி சங்கரு தம்பியே ஒன்றும் மட்டில்லா கோபங்காரே
சரி தம்பி, அப்பா தம்பி, ஆ ஏய் அடடா
தம்பி சங்கர் ஒன்றும் மனசிலே போட்டடக்கு, தம்பி ஒன்றும் மனசிலே போட்டடக்கு,
தம்பி, என்னோட மனசிலே ஓட்டடக்கு, என்னோட மனசிலே ஓட்டடக்கு
தம்பி சங்கரே ஒன்ற கொள்ளையத்தோ கோபங்காரே,
சங்கரே,
சங்கரே ஒன்ற கூட்டாளே போட்டடக்கு, கூட்டாளே போட்டடக்கு
என்னோட கொல்ல கொண்ட வந்தாலே தம்பி சங்கரே, நீ கூட்டிலே ஓட்டடக்கு, கூட்டாளே ஓட்டடக்கு
என்று சொல்லி ஒன்னாமல சாமி தம்பியை கட்டி அணைத்து அப்படி ஆறுதல் சொல்லுகின்ற பொழுது என் கோடகடை சங்கர் தானே அப்ப அண்ணன் சொல் தட்டாதோ என்றார் உமை தம்பி கோடாகிரி.
அனைத்து. ஆமா,
அப்ப கோபத்தை விடுத்து குணத்தை கை கொண்டார்.
கை கொண்டார்
அப்பா தம்பி ஒரு சீக்கிரமாகத்தானே நம்ம தாய் செல்லாண்டி வரட்டும், இதற்கு ஒரு முடிவெடுத்துக்கலாம்.
அடுக்கலாம்
ஆனா இந்த வீகத்தை உள்தாளானது போட்டு நம்ம கோட்டைக்குள்ள இருக்கலாம் என்று சொல்லி அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் செல்லாண்டியுடைய நிலவரைக்குள்ள உள்தாப்பால் போட்டு இருவர் ரெண்டு பேரும் கோட்டைக்குள்ள இருக்கிறாங்க.
போட்டு ஆமா. இருக்கிறாங்க,
அண்ணன் தம்பிய முக்கர கோபத்தில் இருக்கிறாங்க.
கோபத்தில் இருக்கிறாங்க.
இந்த நேரத்தில் செல்லாண்டி
வேட்டைக்கு போய்விட்டுத்தான் எங்க செல்லாண்டி ஈஸ்வரி வந்து மாளிகை முன்னே நின்று பார்க்கும்போது மக்கள் இருவரும் தானே சாத்தி கதவடைத்திருக்கிறது.
ஆமா,
ஆனால் வீகங்கள் எல்லாம் பூட்டி இருக்கிறது.
இருக்கிறது தெரியலையே.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. பசங்களுக்கு 5 வருடங்கள் ஆகிறது.
ஆகிறது
இந்த 5 வருடங்கள் ஆகும் போது அவர்களுக்கு அருவி காலங்கள் வந்து விட்டது போல் இருக்கிறது.
வந்து விட்டது போல இருக்கிறது.
கதவு நீக்கி கிடக்கப்படாது அப்படின்னு எதை சாத்தி இருக்கிறாங்க.
ஆமா,
ஏ கண்ணு
நான் 2 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிட்டேன்.
அரே மகனே,
அம்மா,
கண்ணு,
அம்மா,
பொண்ணு
அம்மா தாயே
அப்படின்னு சொல்லித்தான் முன்னால நின்னு அண்ணா தேடு செல்வங்களே,
ஆமா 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 செல்வங்காலே
மக்களே நாடாரே மன்னர்களே,
ஆராராட தேடே செல்வங்காலே
மானாமா செல்வங்களே,
அம்மா நீங்கள் நாடாளி அம்மன்னர்களே
கதவை தீரங்கப்பா,
ஆமா நீரங்கப்பா
இந்த காரே
தீரங்காலப்பா
இறங்கலப்பா என் மகனே,
சாமி இந்த கண்டாலாகிய வந்தேரப்போ.
அப்பா மகனே, அட கதவை திறந்து ஏன் கதவை தாட்டி சாத்தி இருக்கிறீங்க?
அம்மா, நாங்க தான் தாள் வச்சோம்,
ஏன்
நாங்க தான் தாள் வச்சோம். தாளாட்டும் போது என்னம்மா சொல்லி தாளாட்டுனீங்க?
தாலாட்டு பாட்டு பாடி ஆட்டுனே.
இல்லை, அனிதினமும் நீங்க தாளாட்டி எங்களை தூங்க வைப்பது வேற, இன்றைக்கு தாளாட்டி தூங்க வச்சுட்டு நீங்க காடுகிற போனது வேற. என்ன சொல்லி தாளாட்டுனீங்க?
அப்ப தூங்கலையா?
நாங்க யாரு, நாடாரு, நகரம் என்ன, நாங்க எந்த ஊரு, எந்த தேச, தாய் யாரு, தந்தை யாரு, நீங்க யாரு, இந்த பெரியவர் யாரு, எங்களை ஏன் நிலவரம் சுரங்கத்துல தனியாக வச்சு அடைச்சு வளர்த்துறீர்கள்?
நீங்க இன்னைக்கு தாயார்ல தாய் வேறு தாமரையா தந்தை வேறு உன்னுடைய அக்கௌண்ட் பொன்னி வளநாடு வளநாடு எங்களுக்கு ஊரு நாடு நகரமெல்லாம் இருக்குன்னு சொல்லி தாளாட்டினீங்களே. காரம் பொறுக்காத காராள வம்சம் சொல்லு பொறுக்காத சூரியகுல வம்சத்திலிருந்து ராசகுல வம்சம்னு எல்லாம் சொல்லி தாளாட்டினீங்களே. ஒரு நாள் கூட இந்த தாளாட்டுல நீங்க அதை சொல்லி தாளாட்டலையே. இன்னைக்கு நாங்க யாரு, நீங்க யாரு, இந்த பெரியவராரு, எங்க தாய் யாரு, தந்தை யாரு, நாடு எது, நகரம் எதுன்னு நீங்க சொல்ல வேணும் இப்போ.
அப்படியா அப்பா மக்களே, கவலைப்பட வேண்டாம்.
ஆ
இதைத்தானே நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆ
பசங்களுக்கு அருவி காலம் வந்து விட்டது.
ஆ
தாலாட்டு பாடுகிற போது அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுகளை எல்லாம் பிறப்புகளை எல்லாம் சொல்லி நான் ஆட்டினேன்.
ஆ
அத்தனையும் கேட்டிருக்கிறான் இளைய குமாரன். அதனால் விகரமாக கேட்கிறான். அப்பா மகனே, கதவை திறந்து விடுங்கள்.
தாயே,
உங்களை கேட்கக்கூடிய கேள்விக்கு அனைத்து பதிலையும் உங்களுக்கு உரைக்கின்றேனப்பா.
அம்மா தாயே, கதவை வீம்புகளை நீக்கிவிட்டால் நீங்க உள்ள வந்து உண்மையை சொல்லாம விட்டுருவீங்க. உண்மையை சொல்லுவோம்னு சொல்லி எங்களுக்கு கூட பிறந்த அக்கறதாண்ட வாழும் சேர பிறந்த செல்வமணி பட்டாக இருக்குது. இதை இந்த வீம்பு வழியாக நீட்டுகிறோம். இது மேல சத்தியமாக உண்மையை சொல்லுவோம்னு சொல்லி வாருங்க அம்மாள் உள்ளை.
அப்படியே ஆகட்டும்டா மகனே.
ஆ
எங்க
அப்பா மக்கமார் இருவர் ரெண்டு பேர்களும் அந்த தகராறு நீக்கி விட்டாங்க.
ஆ ஆ
நீக்கி விடுகின்ற பொழுது அப்ப செல்லாண்டி அம்மன் தான் ஆலயத்துல கிழக்கு முகமாக அமர்ந்திருக்கின்ற பொழுது அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்களும் தானே பரத்தானே நானே நானே
ஆ மக்களங்கை
பீமரும் காமரும் பிள்ளடக்கு மன்னமார் இரண்டு பேர் வந்து அப்ப செல்லாண்டி இடத்துல தானே அந்த ஒரு காலம் வந்துட்டு மறுகால தண்டிட்டு
அன்னைக்கு ஒரு காலம் வந்து எட்டு தாயே மறுகால தண்டனைக்கு.
அட்டம் தணிந்தார் காராள சாமிகள். அம்மா தாயே, தங்களுக்கு பணிவான வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும் அப்பா மக்களே, வாருங்கள் என்றதான இருவரண்டு பேர்களையும் அந்த வாரிக்கையில் எடுத்து செல்லாண்டி ஈஸ்வரியார் வலதோடை
தம்மச்சி
மேலாமத்தியே
சாமி அதிகையில் எடுத்து சங்கர இடதோடை
மேலாமத்தியே
இருவர் ரெண்டு பேர்களையும் அடியின் மீது உட்கார வைத்து, கண்ணே, உங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் இப்ப தீர்த்து வைக்கின்றேன்.
சரி, மிக்க சந்தோஷம்.
ஆனால் நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பாலமிர்தங்கள் ஒண்ணுங்கட சாமி, ஒண்ணு ஒண்ணு பாலாமிர்தம் உண்டு
அம்மா தாயே,
பாலமது இவ்வளவு தூரம்
பசிதாக. பசிதாகங்கள் தீர வேண்டும்.
அதெல்லாம் நாங்க அப்புறம் பசிதாகம் தீர்ந்துக்கிறோம். நாங்க யாரு? எங்களுக்கு முதல்ல உள்ளதை சொல்லுங்கள்.
தாயே, நாங்க பாலானதை அருந்த வேண்டும் சொன்னா இன்றைய தினம் நீங்க தாலாட்டு பாடுறீங்களே, பிறப்பு வளர்ப்பு சொல்லி பாட்டுறீங்க, இதுக்கு என்ன காரணம்?
சொன்னா
ஏன் இப்படி பாடுறீங்க?
அப்பா
சொன்னா பாலை குடிப்போம், இல்லைன்னா பாலை குடிக்க மாட்டோம் தாயே,
அப்படியா?
சொல்லு.
பசிதாகமானது தீர மாட்டோம்.
அப்பா மக்களே, பெற்றவள் தாமரையா வேறு பெற்றா மதுக்கரையா?
உண்மைதான்
உங்க மக்கள் வேணும் என்று வருந்தியது தாமரையால் வளர்த்தியது செல்லாண்டி என்று சொல்லக்கூடியது உங்களை பெற்றவள் நான் அல்லப்பா.
என்று பாடுறீங்க என்ன, எங்களை பெற்றவர் நீங்க அல்லவா அம்மா தாயே?
தெரியும் தெரியும், தாலாட்டு பாடும்போதே தெரியும்.
அப்ப ஏன் நீங்க எங்களை வளர்த்துட்டு இருக்கீங்க? இதுக்கு என்ன காரணம்?
அப்பா மகனே, உங்களை பெற்றவள் தானே தாமரை. உங்களுடைய தந்தையார் குன்னுடையார். வளநாட்டு காராளன் வருகதென்றா பெருங்குடியான் என்ற குலம் நீங்க
என்ன?
என்ன
வருகதென்றான் பெருங்குடியானாக நீங்கள் தானே காராள வம்சங்களாக பிறந்த மக்கள்.
அம்மா
அம்மா தாயே, வளநாட்டு காராளன் வரமுன்னா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் புலவருக்கு நீதி கொல காராளர் சாமி சொன்னா எங்க ஊடு வளநாடுங்கிறீங்க, அந்த வளநாடு எங்க இருக்குது?
ஆமா ஆமா.
நாங்க ஏன் இங்க வந்து எங்க நீங்க வளர்த்துறீங்க இப்போ?
நீங்க இந்த நிலவரையில் எங்களை அடைச்சு வச்சிருக்கிறீங்க.
அப்பா மக்களே, தேங்காய்க்கு 3 கண் தேவி தாமரையாருக்கு 3 மக்கள், அரசுக்கு ஆனரண்டு அடுக்கிறக்கு பெண்ணொருவின்னு சொல்லி தாளாட்டினேன் அல்லவா?
அம்மா தாயே, உண்மைதான்.
உங்களுடன் பிறந்த தங்கை ஒருவரையும் இருக்கிறார்.
என்ன, எங்களுக்கு தங்கை இருக்கிறாரா? அம்மா தாயே, நாங்க இங்க இருக்கிறோம், எங்க தங்கை எங்க இருக்கிறார்கள்?
ஆனால் மக்களே, தேங்காயிலே 3 கண் இருப்பது போலே உங்க தாய் தாமரைக்கு நீங்க 3 மக்களாக பிறந்தீங்களப்பா.
என்ன
அப்படி 3 மக்களாக அந்த வடநாட்டிலே பிறந்திருக்கிற போது அப்பா உங்களுக்கு அந்த பங்கும் பங்காளிகள்.
என்ன
அம்மா,
உன் தாயார் தானே தில்ல கைலாசம் பொன்னாம்பலம் தேவர்வாழும் தேவலோகத்திலே சென்று
தாயே
ஈசன் தெய்வ சபையிலே மூவேலி 21 ஆண்டுகள் தவம் புரிந்து மைந்தன் வரம் வாங்கிக் கொண்டு வந்தார்.
சரி,
அதுவே தாமரையால் தபுஷனே தவத்தால் பிறந்தவைன்னு சொன்னேன்.
பெற்றவர் தாமரையார்.
அப்படி நீங்கள் வந்து பிறக்கிற போது 10 மாதங்கள் கழித்து நீங்கள் பிறக்கும் தருணத்திலே உங்க பங்காளிகள் சூழ்ச்சி மருத்துவகாரி இடத்திலே சொல்லிக் கொடுத்து ஆண் மக்கள் பிறந்தால் அறுத்து கொள்ளும்படியாகவும் பெண் குழந்தை பிறந்தால் எண்ணெயிட்டு குளிப்பாட்டி சீராட்டி கொடுக்கும்படியாகவும் உங்களுடைய பங்காளிகள் இந்த செய்த சூழ்ச்சி.
சரி, சூழ்ச்சி
அதனாலே பங்காளியை பழிவாங்க பழிகாரா நீ பிறந்தாய், எதிராளியை மார்பிளக்க என் மகனே நீ பிறந்தாய் என்று நான் தாளாட்டினேன்.
அப்ப பங்காளி நான் இப்பவே போய் பார்க்கணும்.
அம்மா தாயே, வீமரும் காமரும் வில்லடக்கும் அண்ணமார் இருக்கின்ற பொழுது எங்க ஐயனை அம்மாளையும் அடிச்சு விட்டாங்களா பாவி
தாயே
அப்பா தாயார் அடிச்ச வழியை தாட்டையில் தித்த வேணும், உங்க மாதாவை அடிச்ச வழி மக்கள் போய் தித்த வேணும் என்று
சண்டாளர்கள்.
நாங்க போய் திட்டுகிறோம்.
தாளாட்டினேன். இப்படி இருக்கும் பொழுது அப்பா உங்க தாய் தந்தையார்கள் இடத்துக்கு நீங்க போறேன் என்கிறீர்கள். அவர்கள் இப்பொழுது வளநாட்டிலே இல்லை, உங்க ஊரில் இல்லையப்பா.
ஏனுங்கம்மா ஏன் போக முடியாது? எங்க இருக்கிறார்கள்?
உங்க ஊரிலே இருக்கக்கூடிய போது பெண் குழந்தையை வச்சு வளர்த்தை கொண்டிருக்கும் போது, ஆனால் பங்காளிகள் தாய் தந்தையும் உன் தங்கச்சியும் அடிச்சு ஊற விட்டத்தானே நாடு கடத்தி விட்டார்கள் உங்களுடைய பங்காளி.
சரி சரி,
என்ன
அப்படி நாடு கடத்திய பொழுது அவர்கள் வளநாட்டை விட்டத்தான் இன்னும் அடுத்த பக்கத்திலே வந்துதானே குடிவாழ்க்கை செய்து கூலி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
பங்காளி மக்கள் என் தாய் தந்தையை நாட்டு விட்டு முடிக்கிட்டார்களா?
அம்மா தாயே, இந்த வீமரும் காமரும் வில்லடக்கும் அண்ணமார் இருக்கின்ற பொழுது எங்க தந்தையும் தாயும் அடிச்சு கொடுக்கிறாங்களா? ஒரு சீக்கிரமாக நாங்க சென்றதானே பர தாயாரே நாட்டில் அடிச்சவழி அடிச்சவழி
அடிச்ச அடிச்ச
நாட்டில சுத்தி வரோம்.
தாயாரே
அடிச்சவழி அடிச்சவழி
அந்த
மலாவே அடிச்சவழி அடிச்சவழி மக்கா வந்து நாட்டில சுத்தி வரோம்.
மாதாவே
அடிச்சவழி ஆசிரியே
மக்கள் வந்து சாமி வரோம்.
எங்க போய் வர மகனே புகைவர நீ உடம்பா
கொண்டு வராரே
தாயே வாத்தி வரக்கூடம்மா எங்களுக்கு வளர்த்து கை கொடுப்பா.
அம்மனுக்கு வாத்தி வரங்குடம்மா, இங்க வாழறது கையுடம்மா.
அம்மா தாயே, எங்களுக்கு மட்டும் நீ விடை கொடுத்து அனுப்புகிறது ஐயானால் நாங்கள் ஒரு சீக்கிரமாக சென்றுதானே தாயார அடிச்ச வழி.
ஏய் ஏய் அம்மா
தாயே, தம்பி தங்கை அடிச்சு வாரேன், தம்பி தங்கை அடிச்சு வாரேன்.
ஏய் இங்க யார அடிச்ச வாரை அம்மா நாங்க தம்பி சங்கர் அறுத்து வாரை, தம்பி சங்கர் அறுத்து வாரை.
அப்பா அருமை மக்களே,
ஆ
தாயே
ஆனால் பொறுத்தவன் பூமியாழ்வான் பொங்கியவன் காடாழ்வான் என்று சொல்வார்.
ஆ
முன்னோர் சொல் வார்த்தையும் உதிநெல்லிக்காயும் முன்னே கசக்கு பின்னே இனிக்கும் தம்பி. அப்பா அருமை மக்களே, தாயார் மனஞ்சடைஞ்சால் தந்திரங்கள் பலிக்காது, மாதா மனஞ்சடைஞ்சால் உங்க மந்திரங்கள் பலிக்காது.
தாயே தாயே தாயே
உங்களுக்கு நான் வரம் கொடுத்து அனுப்ப எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆ
தாயே
இந்த நேரங்காலங்கள் வரட்டு அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆஹா தாயே
போயிட்டு வாணி சொல்வதற்கு என்ன நேரமாகுது? ஒரே வார்த்தை.
ஆஹா
அப்படி நீங்கள் புறப்பட்டு எங்க போறதும் ஐயானால் அங்கே எதிராளிகள் பகையாளிகள் எல்லாம் உங்க வங்கும் பங்காளிகள் எல்லாம் இருக்கிறபடியாலே உங்களை கண்ணிலே கண்டா இது தாமரையுடைய மக்கள் என்று தெரிஞ்சிட்டா உங்களுக்கு ஏதேனும் சதிகள் செய்து விடுவார்கள் அப்பா.
ஆ என்ன? அம்மா,
அப்படியே ஒரு படையா வந்து சூழ்ந்தாலும் கூட அவர்களை எதிர்த்து நீங்க போர் செய்யக்கூடிய ஒரு தகுதி இருக்குதா என்பது எனக்கு எப்படி தெரியும்?
அம்மா தாயே, எங்களுடைய தகுதியை நீங்க கண்டறிய வேணுமா?
என்ன மகனே? அப்படி உங்களுக்கு வரம் கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும். ஆனால் நீங்க போனால் எதிராளி பகையாளிகளை எல்லாம் செய்ப்பீர்கள் என்பது எனக்கு எப்படி தெரியும்? மக்களே, கத்தி மூடுச்சதுண்டும் புடிச்சதுண்டு மகனே,
குடிச்சது உண்டு அம்மா,
கனத்தவாடை வென்றறியே வென்றறியே.
அம்மா நீ நல்லா குடிச்சது உண்டு, குடிச்சது உண்டு மகனே.
ஆமா ஆமா
கனத்த வாடை வெண்ணாதில்லை வெண்ணாதில்லையும்.
மகனே, ஈட்டி நல்லா புடிச்சது உண்டு புடிச்சது உண்டு மகனே,
முடிச்சது உண்டு.
எதிர்த்த வாடை வென்றறியே வந்தாரே.
நீ நல்லா முடிச்சது உண்டு, முடிச்சது உண்டு.
ஆமா ஆமா
எந்த வாடை வெண்ணாதில்லை வெண்ணாதில்லையும்.
மகனே, சமத்த நல்லா அறிய வேணும் அறிய வேணும் மகனே, சாமத்திய பார்க்க வேணும் பார்க்க வேணும்.
அம்மா நல்லா அறிய வேணும் அறிய வேணும் அம்மா, தானத்தை பார்க்க வேணும் பார்க்க வேணும்.
மகனே,
ஆஹா,
தளவ நல்லா அறிய வேணும் அறிய வேணும் மகனே,
அறிய வேணும்
வல்லமையை பார்க்க வேணும் பார்க்க வேணும்
அம்மா, நல்லா அறிய வேணும் அறிய வேணும்.
மகனே.
அல்லமாய பார்க்க வேணும் பார்க்க வேணும்.
அப்பா மகனே, உங்கள் வலுவை அறிய வேணும், வல்லாமைகளை பார்க்க வேண்டும், சமத்தை அறிய வேணும், உங்க சாமர்த்தியத்தை பார்க்க வேண்டும்.
அம்மா தாயே, பார்க்க வேண்டும்.
தந்தையோடு தானே கத்திகளை எடுத்து கரணங்கள் வாங்கிங்க, வாளை எடுத்துத்தானே இங்கே வாள் வீச்சுகளை நாம் கட்டீர்களே தவிர, ஆனால் நீங்கள் கத்தி முடிச்சதுண்டு கனத்த படைகளை நான் வென்று அறியேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் ஈட்டி முடிச்சது உண்டு, ஆனால் எதிர்த்த படைகளை வென்று நான் அறியேன் அப்பா.
ஆமா.
அதனாலே ஒரு சபதமானது இருக்கிறேன்.
ஆ
என்ன? இந்த சபதத்திலே நீங்கள் வெற்றி கண்டதும் மெய்யானால் உங்களுக்கு நான் விடை கொடுத்து அனுப்புகிறேன் அப்பா.
ஆ அம்மா சொல்லுங்க.
அம்மா தாயே, வளவை அறிய வேணும், வல்லாமையை பார்க்க வேணும், சமத்தை அறிய வேணும், தாத்துவிய காண வேணுமா தாயே?
ஆமா.
பரிசோதனையம் சொல்லும் அம்மா, சாதனையம் செய்து வரோம்.
சோதனையை சொல்லும் அம்மா, சாதனையை செய்து வாரும்மா.
என்னவம்மா சோதனையம் எனக்கு அறியோ சொல்லுங்க.
என்னவம்மா சோதனையும் எனக்கு அறியோ சொல்லும் அம்மா.
அம்மா தாயே, ஒரு சீக்கிரமாக சொல்லி வாருங்கள் அம்மா.
அப்பா அப்பா மக்களே, வேற ஒன்றும் கிடையாது. என்னுடைய மாளிகைக்கு முன்பதாக
சரி,
சாயா கொஞ்சம் கவனம் வெட்டி வச்சுக்க வேண்டியது.
கம்பி சின்ன கம்பி புளிய போச்சு, அதனால சின்ன கம்பி போச்சு.
பட்டை
இன்னும் கொஞ்சம்
அது அந்த இடத்துல கம்பி சும்மா தான்
தங்கம் அருவாள் எடுத்தாங்க.
சின்ன புளி தவசு புளி
சரி, நேர் வெட்டி வச்சா நின்னுக்கு அருவாள் எடுங்க.
அது அப்புறமா ஆடுங்க. கெட்டி இருக்கிற பக்கத்துல அந்த கம்பி முதல்ல அடிச்சு விடுங்க.
இருங்க, நான் இருங்க இருங்க வாரு, இருங்க வாரு,
தோண்டல் கூடிய போச்சு, அந்த மண்ணு பொத பொதன்னு இருக்கு, அதனால சாயி கொஞ்சம் கெட்டி இருக்கிற பக்கம் அடிச்சு விடுங்க.
அதை புளி இருந்தால் அடிங்க,
இருங்க புடிங்க.
அதில் நிக்காதுங்க.
அந்த அடி பட்டையை கூட கொஞ்சம் வெட்டுங்க வெட்டுங்க. சாணுக்கு மேல கம்பி வேதான் மட்டும் மாட்டுறோம். அது ஒரு சுட்டு வெட்டினா தீர்ந்து போச்சு. மேலே 5-6 தோகை இருந்தால் சரி.